விசேட வர்த்தமானி தொடர்பில் ஏற்பட்டுள்ள சிக்கலினால் முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரிப்பதற்கு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு எதிர்வரும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சின் செயலாளர் எஸ் எச் ஆர் சமரதுங்க ஆணைக்குழு முன்னிலையில் இன்று சாட்சியமளித்தார்.
உயர்நீதிமன்ற நீதியரசர்களான கே டி சித்ரசிறி மற்றும் பி எஸ் ஜயவர்தன, ஓய்வு பெற்ற பிரதி கணக்காய்வாளர் நாயகம் கே வேலுப்பிள்ளை உள்ளிட்ட மூவர் அடங்கிய உறுப்பினர்கள் முன்னிலையில் இன்றும் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் சாட்சி விசாரணைகள் இடம்பெற்றன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் தேதி வெளியிடப்பட்டுள்ள விசேட வர்த்தமானி அறிவித்தலினூடாக இந்த ஆண்டுக்கான முறிகள் விநியோகம் தொடர்பில் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்ததாக இதன்போது சட்டமாதிபர் திணைக்களத்தின் சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். பதிவு செய்யப்பட்ட சமப்பங்கு பிணையங்கள் கட்டளை சட்டத்தின் அதிகாரங்களுக்கு அமைய அப்போதைய நிதி அமைச்சரான மஹிந்த ராஜபக்சவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விடயங்களை வினவிய சந்தர்ப்பத்தில் இது குறித்து தாம் எதனையும் அறியவில்லை என நிதி அமைச்சின் செயலாளர் கூறினார். சாட்சியாளருக்கு இது குறித்து தெளிவூட்ட முடியாது எனவும் அரசு தரப்பினர் தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் இதன்போது ஆணைக்குழுவின் தலைவர் கே டி சித்ரசிறி தெரிவித்தார். உடனடியாக அதிகாரி ஒருவரை அனுப்பி இந்த வர்த்தமானி அறிவித்தல் அச்சிடப்பட்ட உரிய தினத்தை உறுதிப்படுத்தி அரசு அச்சக நாயகத்திடம் வாக்குமூலம் ஒன்றை பெறுமாறு அவர் உத்தரவிட்டார். அதன் பிரகாரம் இன்றைய நாளுக்கான ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டு எதிர்வரும் திங்கட்கிழமை மீண்டும் கூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. குறித்த வர்த்தமானியின் முதற் பிரதியை அன்றைய தினம் முன்வைக்குமாறும் ஜனாதிபதி ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது.